ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். இவ்வளோ இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு தோஸ்த் வண்டி வேற எங்கேயுமே கிடைக்காது. மூணு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மாடல் வண்டி உங்களுக்கு தரேன். இந்த வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கைப்பணம் வெறும் இருபதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா போதும். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வேற எங்கேயும் பண்ணி தர மாட்டாங்க, நம்ம கிட்ட பண்ணி தரோம். நீங்கள் இந்த வண்டி கண்டெய்னரில் இருக்குது, நீங்கள் கண்டெய்னர் வேணும்னா கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிள் தான் இதே வண்டிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தொட்டி சைடு ஆங்கிள் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். அதுவும் உங்களுக்கு புது வண்டி தேடுறவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது. புது வண்டி ஷோரூமில் என்ன கண்டிஷனில் பார்க்கலாம் அதே கண்டிஷனில் இருக்குது. பதினாறு மாடல் சென்சாரே இல்லாத வண்டி உங்களுக்கு பதினாறு மாடலில் உங்களுக்கு தரேன். வேற எங்கே தேடினீங்கனாலும் உங்களுக்கு டிஐயில் கிடைக்காது. நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா டிஐயில் பிக்கப் வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வண்டியில் எந்த செலவுமே வராது. இருக்குது உங்களுக்கு கண்டெய்னராக இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டெய்னராக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சைடு ஆங்கிள் தான் வேணும்னு கேட்டிங்கனாலும் தொட்டி சைடு ஆங்கிள் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். வெறும் ரெண்டு இருபதுக்கு தான் தரேன். நீங்கள் Supro mini truck H D series இருபது மாடல் வண்டியை வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். அந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதுவும் லோன் ஃபெசிலிட்டியோட நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் இதே வண்டிக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan தான் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் நீங்கள் வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம். ஃபுல்லாகவே லோடு வண்டி தான் போட வந்திருக்கோம். ஸோ நம்ம லோடு வண்டி யார்கிட்ட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருந்தோம். போன டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டி தான். ரெண்டு லட்சம் பட்ஜெட்டில் ரெண்டரை லட்சம் பட்ஜெட்டில் ஏகப்பட்ட வண்டி போட்டிருந்தோம். ஸோ அந்த வண்டி எல்லாமே சேல் ஆயிருச்சு. ஸோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட போகிறோம். ஸோ லோ பட்ஜெட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி தான். ஸோ லோ பட்ஜெட்லேயே உங்கள்கிட்ட வண்டி கிடைக்கும், குவாலிட்டிலேயே வண்டி கிடைக்கும். நீங்கள் இந்த ஏரியாவில் யார்கிட்ட வேணால் போய் விசாரிக்கலாம். ரேட்டு விசாரிச்சு ரேட்டை விசாரிச்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் நீங்கள் சியோனில் வரலாம். ஏன்னா சியோனில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இந்த அளவுக்கு கம்மியாக கிடைக்கும். வேறு யார்ட்டையுமே இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்காது. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சியோனோட ஓனர் இருக்காரு, வில்லியம் ப்ரோ இருக்காரு. அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
சரி, போன டைம் நிறைய லோ பட்ஜெட் போட்டிருந்தோம். இப்போ எப்படி இருக்குது லோ பட்ஜெட் வண்டிக்கு எப்படி இருக்குது?
ஆ நம்மக்கிட்ட வண்டி எல்லா டைமுமே ஸ்டாக் வந்துக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் பார்த்த வண்டி எல்லாமே இப்போ இருக்காது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து டெய்லிக்குமே வெளியூர்லேருந்து வராங்க, நம்மளை தேடி வர கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அப்போ நம்ம நிறைய
நம்ம அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அதனால தான் நம்மளை தேடி வராங்க. நல்ல வண்டியாக கொடுக்குறதுனால தான் வெளியூர்லேருந்து கூட ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி கூட நம்மக்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறாங்க. இதே மாதிரி வேற யாராவது வண்டி தேடினீங்கனாலும் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான வண்டி ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரலாம்.
ஸோ அதான் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துறீங்க. அதே மாதிரி அதான் நிறைய கஸ்டமர் ஃபீட்பேக்கும் வந்திருந்தது, இந்த மாதிரி ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கிது, அதே டயத்தில் குவாலிட்டியாகவும் இருக்குது அப்படிங்கிற நிறைய எனக்கு ஃபீட்பேக்கும் வந்திருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம என்ன வண்டியெல்லாம் பார்க்க போகிறோம்? இப்போ என்னென்ன வண்டிங்கெல்லாம் நம்மகிட்ட இருக்குது?
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் இருக்குது, மூணு வீல் ஆட்டோ அட்டுல் இருக்குது, அபே இருக்குது, அதே மாதிரி சுப்ரோ இருக்குது, டாடா ஏஸ் மெகா இருக்குது, தோஸ்த் இருக்குது, பிக்கப் இருக்குது.
ம்
உங்களுக்கு நீங்கள் என்ன வண்டி கேட்டிங்கனாலும் நான் சின்ன வண்டியில் எல்லா வண்டியுமே இருக்குது.
லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே வச்சிருக்கீங்க, ஏ டு ஜெட். ஆமாம்.
இப்போ நீங்கள் இருக்கிற ஸ்டாக் மட்டும் நம்மக்கிட்ட வண்டி கிடையாது, நம்மக்கிட்ட வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும், எனக்கு இவ்வளோ ப்ரைஸில் வேணும்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ரெடி கூட பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இன்ட்ரா வண்டி இருக்குது, உங்களுக்கு படா தோஸ்த் இருக்குது. அப்புறம் நீங்கள் என்ன மாதிரி வண்டி கேட்டாலும் அதே மாதிரி வண்டி நம்ம ரெடி பண்ணியும் கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட எப்பயுமே வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சரி, இப்போ என்னென்ன லோ பட்ஜெட்டில் எவ்வளோ ரேட்லேருந்து இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கூட இருக்குது வண்டி.
டாடா ஏஸா?
ஆமாம், டாடா ஏசி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இருக்கும். இந்த வீடியோவில் இருக்காது, நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வண்டி இப்போ தான் பெயிண்டிங் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சி தான் எடுத்துக்கலாம். அந்த வண்டியுமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லி குவாலிட்டி கம்மியெல்லாம் இருக்காது நம்மக்கிட்ட. குவாலிட்டி உங்களுக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்கனாலும் வண்டி உங்களுக்கு ஷோரூமில் எப்படி எடுக்கிறீங்களோ அதே குவாலிட்டியில் வண்டி இருக்கும் உங்களுக்கு நம்மக்கிட்ட.
ஆ.
அதெல்லாம் குவாலிட்டி ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி கொடுக்குறோம்.
ஸோ அது வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு.
ஆமாம், பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு அவங்களோட வண்டி இருக்குது. டாடா ஏஸ் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே கிடைக்காது ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கெல்லாம். ஆனால் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வராது, நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு மூணு நாள் கழிச்சு போகிறோம். ஏன்னா அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ லோ பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு இவங்ககிட்ட வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். ரெண்டு லட்ச ரூபாய்க்குலாம் உங்களுக்கு யார் கொடுப்பா வண்டி? அதே மாதிரி தோஸ்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் வச்சிருப்பார். தோஸ்து நிறைய லோ பட்ஜெட்டில் இருக்குமே.
ஆமாம், தோஸ்து கூட நம்மகிட்ட இருக்கு. நீங்கள் தோஸ்துல வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் வண்டி இருக்காது. தோஸ்துல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு லட்ச ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங். அதுவும் வந்து அதுவும் மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபாய்க்கு நெகோசியபிள் ப்ரைஸ்.
தோஸ்து மூணு லட்ச ரூபாய்க்குலாம் கிடைக்குதா வண்டி?
இந்த இந்த மூணு லட்ச ரூபாய்க்கே வண்டி கிடைக்காது. நம்ம மூணு லட்ச ரூபாய்க்கு நான் நெகோசியபிள் ப்ரைஸ்க்கே நான் வண்டி தரேன் உங்களுக்கு தோஸ்து.
தோஸ்தெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா லோடு வண்டியில் ரொம்ப வந்து ஒரு லக்ஸூரியஸான வண்டினா தோஸ்து தான். இப்போ மற்ற வண்டி ஓட்டுறதுக்கும் தோஸ்து ஓட்டுறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். தோஸ்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் மாதிரி இல்லையா? தோஸ்து வண்டியோட இன்ஜின் அப்படி தான் இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம், கார் மாதிரி இருக்கும், உள்ள கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. அந்த வண்டியே உங்களுக்கு வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு.
மூணு லட்ச ரூபாய்க்கு தரீங்க. ஸோ பாருங்க மக்களே, லோ பட்ஜெட் தான். சரி, டவுன் பேமெண்ட் பற்றி சொல்லுங்கள். போன வண்டியெல்லாம் நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்லாம் போட்டிருந்தோம், பத்தாயிரம் போட்டிருந்தோம்.
நான் ஆமாம் ஆமாம், நம்மளுது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான, இப்போ ஒரு சில பேர் வந்து ரொம்ப கம்மி காசு தான் வச்சுருப்பாங்க, நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஸோ இப்போ எப்படி இருக்குது?
நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா எப்போ வந்தீங்கனாலும் நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட மினிமமாக காசு போட்டிங்கனாவே போதும், மீதி லோன் ரெடி பண்ணி கொடுத்து நம்ம உங்களுக்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டியை வந்து உங்களுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு நீங்கள் வண்டியும் எடுத்துக்கலாம், தொழிலும் ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் பொறுத்து பண்ணிக்கலாம்.
ஸோ அவங்க அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து சில வண்டிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணலாம்.
ஸோ அப்போ வந்து ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம், அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து. அது
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப லேட்டஸ்ட் வண்டியுமே இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க இருக்குது, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி இருக்குது. ரொம்ப கம்மியான கிலோமீட்டர்.
ஒன்பதா ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்னா ஷோரூம் வண்டி தான்.
நீங்கள் ஷோரூமில், ஆமாம் ஷோரூம் வண்டி, நீங்கள் ஷோரூமில் போய் நான் அதில் பாதி விலைக்கு நான் உங்களுக்கு தரேன்.
அப்போ ஷோரூம் விட ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு இங்கே கம்மியாக எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஷோரூமில் தேடுறத விட நான் உங்களுக்கு பாதி விலைக்கு தரேன்.
பாதி.
நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சே நான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக தரேன். நீங்கள் போய் எங்கேயும் அலைய தேவையில்ல, பிடிக்க தேவையில்ல. லோனும் நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன், வண்டி வேலையும் நானே செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வண்டி வரீங்களா, ஸ்ட்ரெயிட்டாக வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக ரெடி பண்ணி தரேன் வண்டி.
சரி, அப்புறம் இன்னொன்று சொல்லுங்கள். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சைடு சைடு ஆங்கிள் போடுவாங்க, சில இது தொட்டி கேட்பாங்க, சில இது கண்டெய்னர் கேட்பாங்க, இல்லை டேங்கர் கேட்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா?
அதெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் வேற யாருமே இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க. நான் இப்போ எனக்கு இதே வண்டி தான் வேணும், ஆனால் இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டெய்னர் ரெடி பண்ணி கொடுப்பேன்.
ஒரே இப்போ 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 இருக்க வண்டி எனக்கு இப்படி எப்படி வேணாலும் பண்ணி கொடுப்பீங்க.
இல்லை எனக்கு கண்டெய்னராக இருக்கிற வண்டிக்கு எனக்கு தொட்டி தான் வேணும்னு கேட்டிங்கன்னா தொட்டியும் ரெடி பண்ணி கொடுப்பேன். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இல்லை கண் உங்களுக்கு தொட்டியோட சைடு ஆங்கிள் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும், கம்மியாக வேணும், இல்லை ஷீட்டு வேறு மாதிரி போடணும், எப்படி கேட்டிங்கன்னா நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, வண்டி எடுத்துகிட்டு ஒரு பட்டறைக்கு கொண்டு போய் விட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும், உங்களோட தொழில் முடக்கமாகும்.
வேறு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி.
இங்கே நம்மகிட்டே வந்து ரெடி பண்ணியே உங்களுக்கு தரேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே அலைய தேவையில்ல, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணி தரேன் நான்.
சரி ப்ரோ, நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
அண்ட் நீங்கள் உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபரு இது மாதிரிலாம் நான் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்குறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வைஸில் ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். நீங்கள் எங்கேயுமே விசாரிச்சுட்டு கூட வரட்டும் நம்மக்கிட்ட வண்டி, அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு குவாலிட்டியான வண்டி தரேன். ப்ரைஸ் கம்மியாக தரேன்னு சொல்லி குவாலிட்டி கம்மி கிடையாது, குவாலிட்டி டாப் குவாலிட்டியில் தரேன் உங்களுக்கு.
சரி, நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க, அதான் மெயின்.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் கிட்டேயே தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல. வெளியூர்லேருந்து வரீங்களா, சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுறேன். மெயின்லேயே தான் நம்ம இடம் இருக்குது. நீங்கள் ஜங்ஷன் வந்துட்டு கூப்பிட்டீங்கன்னா கூட நம்ம இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கேயும் தே
சரி, இருக்கிற இடத்த கரெக்டாக சொல்லுங்கள். ஜங்ஷன் வந்து வரவங்க கால் பண்ணட்டும், கரெக்டாக இருக்கிற இடத்தையே சொல்லிடுங்க.
ஆ நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன்லேருந்து புது ரோடு கிட்ட தான் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியலன்னா கூப்பிடுங்க, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். வெளியில் யாரும் பிக்கப் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியலையா நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் இதெல்லாம் பார்ப்பீங்களா, இதே வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும், லொக்கேஷன் லிங்க். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே இடத்துக்கே வந்துடும். நீங்கள் எங்கேயும் அலையெல்லாம் தேவையில்ல.
சரி ப்ரோ, நம்ம வீடியோ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மக்களே, நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன லோடு வண்டி வேணும், ஒரு லைட் கமர்ஷியல் வந்து நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்துடலாம்.
ஓகே ப்ரோ.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி உங்கள் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் ப்ரொஃபைல் அது கேட்க மறந்துட்டேன் ப்ரோ, இப்போ ப்ரொஃபைல் செக் பண்ணணும்னா அவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும்?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இந்த மாதிரி இருந்தால் போதும்.
ம் ம் அதை வச்சு ப்ரொஃபைல் செக் பண்ணிக்கலாமா?
நம்ம ப்ரொஃபைல் செக் பண்ணிக்கலாம்.
Okay
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு வண்டி எனக்கு இந்த வண்டி பிடிக்குது அப்படின்னா அந்த வண்டி ப்ரொஃபைலோட சேர்த்து உங்களுக்கு சிபில் செக் பண்ணி உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நானே ரெடி பண்ணி உங்கள் கையோட முடிச்சு விட்டு உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நீங்கள் போயிட்டு அலையெல்லாம் தேவையில்ல. உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஜாயின் பண்ணி விட்டு இவர் இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நான் பண்ணி கொடுக்குறேன்.
okay. So PAN card, Aadhaar, licence மூணு மட்டும் இருந்தால் போதும்.
லைசன்ஸு, ஆமாம் லைசன்ஸ் இருந்தால் போதும்.
ஸோ மக்களை இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் ஓடிட்டே இருக்கும், ரெண்டு நம்பர் ஓடும். ஸோ சண்டே மட்டும் உங்கள் லீவு மக்களே, சண்டே மட்டும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணாதீங்க. மற்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சண்டே மட்டும் உங்கள் ஆஃபீஸ் லீவு. ஸோ ஒருவேளை நீங்கள் சண்டே தான் வர மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, இப்போ வெளியூர்லேருந்து வர்றோம், எங்களுக்கு சண்டே தான் லீவு, அன்னைக்கு பார்க்க வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் முத நாளே இல்லை முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அவங்க அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்குவாங்க. ஸோ ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டில் என்ன வண்டி இருக்குது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் டெய்லி வந்து என்னென்ன வண்டி வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அப்படின்னா இவங்க டெய்லி என்ன வண்டி இருக்குங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டில் தோஸ்து. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி, ரெண்டு ஓனரில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் இருக்கும். நீங்கள் தொட்டியும் சைடு ஆங்கிலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு புதுசாகவே போட்டிருக்கு. இதுக்கு உள்ள மேட்டு, சீட் கவரு எல்லாமே வந்து போட்டிருக்கு. நம்மகிட்ட இருக்க கன்சல்டிங்கில் எப்படின்னா உள்ள இன்டீரியரும் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார் மாதிரியே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வெளியில் தேடி நீங்கள் சீட் கவர் போடுறதுக்கோ அந்த மாதிரிலாம் இது பண்ண தேவையில்ல. கொஞ்சம் டேமேஜ் இருந்தாவே நம்ம மாற்றி கொடுத்துருவோம். ஒரு சில வண்டிக்கு செய்யாமல் இருந்தாலும் நான் உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எது எடுத்தீங்கனாலும் எந்த செலவும் கிடையாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி மட்டும் தான் நம்ம கொடுக்குறது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் என்ன மாதிரி கேட்டாலும் அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இது பதிமூணு மாடல் வண்டி, உங்களுக்கு வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் வண்டி. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது லெவலுக்கு குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு அந்த குவாலிட்டி வண்டியை உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு தரேன். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ கைப்பணம் போடணும்?
இது கைப்பணம் ஒரு ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபா போடுற மாதிரி வரும். நீங்கள் வாங்க, உங்கள் ப்ரொஃபைல்லாம் நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டால் கூட போதும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அட்டுல் ஜிம்மு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாக இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணும்னாலும் கண்டெய்னராக எடுத்துக்கலாம். இல்லை நான் காய்கறி வியாபாரம் அந்த மாதிரி பண்ணுறேன், எனக்கு கண்டெய்னர் தேவைப்படாது, எனக்கு தொட்டி மட்டும்தான் தேவைப்படுனாலும் தொட்டி மட்டும் போட்டு கொடுக்குறேன். இல்லை எனக்கு தொட்டியோட சைடு ஆங்கிளும் வேணும்னு கேட்டிங்கனாலும் தொட்டியும் சைடு ஆங்கிளும் போட்டு கொடுத்துறேன். நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுக்குறேன். நீ கண்டெய்னராக இருக்கிற வண்டிக்கு வேணும்னாலும் கண்டெய்னராக பண்ணி கொடுங்க. நம்மளோட நம்ம கன்சல்டிங்கோட இது என்னன்னா நீங்கள் என்ன ஃபெசிலிட்டி கேட்குறீங்களோ அது பண்ணி கொடுப்போம். வேற யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணி தர மாட்டாங்க. நான் நான் நீங்கள் என்ன கஸ்டமைஸ் கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுக்குறோம்.
எப்படி கஸ்டமைஸ் கேட்குறமோ பண்ணி கொடுத்துருவீங்க.
இல்லை ஒரு தொட்டி கொஞ்சம் ஹைட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் ஹைட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கன்சல்டிங்கில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் போய் பற்ற எதுக்கும் தேடி அலைய தேவையில்லை. எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்து உங்களுக்கு நீட்டாக டெலிவரி வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
நீங்கள் சொந்த பற்ற வச்சுருக்கீங்களா?
ஆமாம், சொந்தமாக ப பட்டறை இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உங்கள் வண்டி ஏதாச்சும் இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹைட் பண்ணணும், இல்லை தொட்டி கொஞ்சம் போடணும், சைடு ஆங்கிள் போடணும், நான் எங்கே போகிறது, கொஞ்சம் ரேட் எல்லாம் வெளியில் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கன்சல்டிங்கே வந்தீங்கன்னாவே நம்ம உங்களுக்கு அதுவே உங்களுக்கு வெளியில் பண்ணுறதோட ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிளும் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
இந்த மாதிரி ஃபெசிலிட்டி எங்கேயும் பண்ண மாட்டாங்க.
சரி, இந்த வண்டியோட ரேட்டு
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லுது. இது ரொம்ப நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டில் தோஸ்து.
எவ்வளோ?
இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் வந்து புது டயர், ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொட்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். இவ்வளோ இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு தோஸ்த் வண்டி வேற எங்கேயுமே கிடைக்காது. மூணு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மாடல் வண்டி உங்களுக்கு தரேன். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த சொன்ன ப்ரைஸுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியான வண்டியை ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கணும்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. அதே மாதிரி இந்த வண்டியில் போட்டிருக்க தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து புதுசு. இந்த வண்டியில் இருக்க டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புது டயராகவே போட்டிருக்கு. இதோ கிலோமீட்டரு எல்லாமே வந்து கம்மியாக ஓடின வண்டிங்க தான் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் இதே வண்டிக்கு நீங்கள் சை கண்டெய்னர் கேட்டிங்கனாலும் கண்டெய்னரும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் கைப்பணம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன் ஒரு வண்டி எடுக்கணும்னாலும் நீங்கள் வாங்க, ஸ்ட்ரெயிட்டாக சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா கைப்பணம் கம்மியாக போட்டிங்கனாவே போதும், நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் வரும். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப தெளிவான வண்டிக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்களே நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம் வாங்க.
இதுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்?
கைப்பணம் ஒரு இருபதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு போட்டிங்கன்னா போதும், மீதி ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ராக் ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. இதில் டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிஐ இன்ஜின் தான். நீங்கள் டிஐ இன்ஜினில் தான் நம்மக்கிட்ட வண்டியே இருக்குது. இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி வண்டி கேட்டாலும் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது பாருங்கள். டிஐலேயே நம்மக்கிட்டே ரெண்டு மூணு வண்டி இருக்குது. நீங்கள் வண்டி பொலிரோவில் நீங்கள் டிஐ வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நல்ல வண்டியை, குவாலிட்டியான வண்டியை ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு நெகோஷியபிள் ப்ரைஸு, அதுவும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வேறு எங்கேயும் பண்ண மாட்டாங்க. வண்டி அடிப்படாத வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லுது. இது நெகோஷியபிள் ப்ரைஸ். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கம்மி ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு நான் உங்களுக்கு வண்டி கொடுக்குறேன். அது லோன் ஃபெசிலிட்டியோட. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
இதுக்கு எவ்வளோ கைப்பணம் போடலாம்?
கைப்பணமாக ஒரு அறுபதாயிரம் ரூபா போடுற மாதிரி வரும். இது வந்து நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்கள் ப்ரொஃபைல் பேஸ்டு உங்களுக்கு நல்லா இருந்தால் உங்களுக்கு இன்னும் கூட கம்மியாக போடுற மாதிரி வந்தாலும் வரும். நேரில் வந்து பார்த்துட்டு பேசிக்கலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு. அதே மாதிரி இந்த வண்டியில் தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. ஏன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெறும் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், மீதி எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ட நாலு புது டயர் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிள் புதுசு. இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இதே வண்டிக்கு தான் எனக்கு கண்டெய்னர் தான் வேணும்னு கேட்டிங்கனாலும் கண்டெய்னரும் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வண்டி தரோம் நம்ம.
ஸோ எவ்வளோ லோன் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்?
இந்த வண்டிக்கு கைப்பணம் ஒரு முப்பதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா போதும், மீதி ஃபினான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நெகோ நம்ம சொல்கிற ப்ரைஸ் நெகோஷியபிள் தான்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாமா?
நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பாருங்கள், முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சிபில் பிரச்சனை மட்டும் இல்லைன்னா போதும், நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு லோன் ரெடி பண்ணி கொடுத்து வண்டி டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எங்கேயும் அலையெல்லாம் தேவையில்ல. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Supro mini truck H D series. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரே ஓனரில் தான் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் எதுவுமே வேலை செய்ய தேவையில்ல. தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. டயர் ரெண்டு டயர் புதுசு. உங்களுக்கு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் இதே வண்டிக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கு சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. உங்களுக்கு இது கண்டெய்னர் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். இருபது மாடல் வண்டி தான், ஒரே ஓனரில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. சுப்ரோ மினி ட்ரக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டியே உங்களுக்கு வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு தரேன். அதுவும் லோன் ஃபெசிலிட்டியோட, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸில். நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, வெறும் ஒரே ஓனரில் தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னராக இருக்குது. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாகவே இருக்குது. கண்டெய்னர் போட்டு எந்த இதுவுமே யூஸே பண்ணலை, புது கண்டெய்னராக இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸும் ஒரு அதுவும் ஒன் இயர் கரண்ட்டு தான். அதே மாதிரி டயர் எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டியில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடியே இருக்குது. நீங்கள் கம்பெனி சர்வீஸில் நீங்கள் வேணும்னா செக் கூட பண்ணிக்கலாம். வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். கண்டெய்னராக இருக்குது. கண்டெய்னர் உங்களுக்கு புது கண்டெய்னரு, வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, ஒரே ஓனரு. அது லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோனும் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பணம் ஒரு முப்பதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா போதும், இந்த வண்டியை எடுத்துக்கலாம் நீங்கள்.
நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. இது டாடா ஏசி கோல்டில் சிஎக்ஸ் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு கைப்பணம் ஒரு இருபதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் பண்ணி உங்களுக்கு வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் போட்டிருக்க தொட்டியும் சைடு ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா புதுசு. இந்த வண்டியில் இருக்கிற எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயராகவே இருக்குது. நீங்கள் டயரு மாற்ற தேவையில்ல, தொட்டி மாற்ற தேவையில்ல, எல்லாமே நீட்டாக இருக்குது. இன்ஜின் ஆயில் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டலாம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் எந்த குறையுமே கிடையாது. நீங்கள் புது வண்டி ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ரொம்ப கம்மியான கிலோமீட்டரில் ஓடின வண்டிக்கு தான் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் புது வண்டி ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நீங்கள் செகண்ட்ஸ் வண்டியே உங்களுக்கு புது வண்டி குவாலிட்டியில் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி எக்ஸல். இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மாடல் வண்டி. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் லைவ், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. நாலு டயருமே இந்த வண்டிக்கு புதுசாக போட்டிருக்கு. தொட்டி பார்த்தீங்கன்னா புதுசு. உங்களுக்கு இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் பண்ண தேவையில்ல. பத்தொம்போது மாடல், சென்சாரே வராது இந்த வண்டியில். சென்சார் வராத வண்டி வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லுது. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தீங்கன்னா லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம்.
கைப்பணம்
கைப்பணம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா போட்டால் போதும். இது நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா ஃபுல்லாக கூட லோன் தருவாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு பண்ணுங்க, மீதி இப்போ ஃபினான்ஸில் பேசி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் தோஸ்து. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து புது டயராகவே போட்டிருக்கு. நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிறீங்களா வண்டி ஸ்ட்ரெயிட்டாக லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. அசோக் லேலாண்டு தோஸ்து பதினஞ்சு மாடலே வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் தரேன். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு நீங்கள் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். குவாலிட்டியான வண்டி.
எவ்வளோ கைப்பணம் போகிற மாதிரி வரும்?
கைப்பணமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போடுற மாதிரி வச்சுக்கோங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காது. நீங்கள் வெளியில் போய் நீங்கள் எதுவும் செலவு எதுவும் பண்ண தேவையில்ல. அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி உங்களுக்கு வேணும்னா இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் தோஸ்து. இதுவும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாடல் வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புதுசாக போட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி சைடங்கள் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண வேணாம், எல்லாமே நான் பண்ணி வச்சிட்டேன். நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லைனுக்கே ஓட்டலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நான் பண்ணி வச்சிருக்கேன். ஆயில் சர்வீஸ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா வேஸ்ட் ஆகும். அது கூட நான் பண்ணி வச்சிட்டேன். எல்லாமே நான் பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா, லோன் ரெடி ஆச்சுன்னா நீங்கள் கொடுத்துட்டு வண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக லைனுக்கே ஓட்டலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். பதினஞ்சு மாடல் அசோக் லேலாண்ட் தோஸ்து வெறும் நாலு ஐம்பதுக்கு. இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் கிடைக்காது. நாலு ஐம்பதுக்கே உங்களுக்கு பதினஞ்சு மாடல் தோஸ்து தரேன்.
எவ்வளோ கைப்பணம் போகணும் இந்த வண்டிக்கு?
கைப்பணமாக ஒரு நாற்பதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு போட்டிங்கன்னா போதும். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.